அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் பெற்ற புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி குறிப்பாக கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்குது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். எந்த சூழ்நிலையிலையுமே மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருந்த காரியங்கள் வெற்றியை தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். திடீர் செலவு ஏற்படலாம். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கக்கூடிய சூழல். கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. தொழில் தொடர்பான காரியத்தில் தாமதமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அவங்க பயந்து வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகும். குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி குறையும். பிள்ளைகள் நல்ல கவனம் செலுத்துவீங்க. இப்படி அனைத்துலேயுமே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு மோசமான மாதம் அப்படின்னே சொல்லலாம் கன்னி ராசி என்பர்களுக்கு. கன்னி ராசி என்பர்களுக்கு வந்து தலைக்கு மேலே கத்தி நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம், சரிங்களா? சனி வக்கர நிலையிலிருந்து ராசியை பார்க்கிறதுனால அதிக கவனமாக இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், வாழ்க்கை விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கணும். மனைவியுடன் அதிக அளவு பிரச்சனை ஏற்படலாம். வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடன் மோதல் போக்கை தவிர்க்க வேண்டும். நிதியை மிகுந்த கவனமாக கையாள வேண்டும். பணப்பிரச்சனை நிறையா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காகவும் சிபாரிசு செய்யாதீங்க. யாரையும் நம்பி பணம் கொடுத்துறாதீங்க. இந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த புதிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா பெரிய இழப்பை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரை நம்பியும் பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. வார்த்தைகளில் கவனம் தேவைங்க. கோபத்தை தவிர்த்து எதிலையுமே நிதானத்தை கடைபிடிங்க. உத்தியோகத்தில் பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். உடன் பணியாற்றுவோர் முதுகில் குத்துவாங்க. கூட இருக்கிறவங்களே குழி பறிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு. அவர்களிடத்துலேருந்து நீங்கள் கொஞ்சம் இடைவெளியை கடைபிடிச்சிங்க அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சிக்கலாம். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலையும் கவனமாக இருக்கணும். சிலருக்கு உத்தியோகம் தொழிலில் மாற்றங்கள் ஏற்படலாம். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது மனசில் தேவையில்லாத கவலைகளை உருவாக்கும். எதிர்மறை எண்ணங்களால் தூக்கமின்மை இருக்கும். முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றம் ஏற்படும். வெளிநாடுகளில் இருப்போர் தாயகம் திரும்பும் சூழல் உருவாகலாம்.
உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள்கிட்ட அனுசரித்து தான் செல்லணும். கோபத்தில் வந்து சண்டை போட்டிங்க அப்படின்னா அது வந்து விபரீத முடிவாக இருக்கும். கோபத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த மாதத்தில் முடிவெடுக்கவே கூடாது. சூரியன் மற்றும் புதன் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதுனால இது சற்று நல்ல பலன்களை கொடுக்கும். பிரச்சனைகளை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். ஆனாலும் இந்த மாதம் முழுவதுமே கன்னி ராசி எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். தலைவலி, கண், பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடுதல் கவனம் எடுத்து இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லுவேன். கன்னி ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். சரிங்களா? கலைத்துறையினரை பொறுத்தளவில் நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம்லாம் நீங்கும். உடனிருப்பவர்கள் ஒத்துழைப்பு இருக்கும். இருந்தாலும் கவனமுடன் செயல்படுறது உங்களுக்கு கூடுதல் நன்மையை தரும். அரச அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் மனம் மகிழும்படியான சூழ்நிலை உருவாகலாம். வெளியூர் செல்ல நேரிடலாம். கட்சி பணிகள் வந்து மிக துரிதமாக நடப்பதற்கு சூழல் உருவாகும். பெண்களை பொறுத்தளவில் எதிர்பாராத செலவு உண்டாகலாம். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நடந்தேறும். மாணவர்களை பொறுத்தளவில் கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகலாம். உழைப்பு வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கணும். உழைப்பு அதிகமாக இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து சில காலம் வந்து எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை கிடைக்கும். வாழ்க்கை துணையினுடைய பெயரையும் சேர்த்தே அந்த தொழிலில் வந்து நீங்கள் வந்து பேராக வைக்குவீங்க. வாகனம் சேர்க்கை ஏற்படும். தொழிலில் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். அந்த எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக போய் டீல் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. புதிய கான்ட்ராக்டுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் அறிமுகம் இல்லாதவர்கிட்ட வரவு செலவு வச்சுக்காதீங்க. பழைய பாக்கி வந்து உங்களுக்கு வசூலாகும். வேறு பல உபத்தொழில் வச்சுருக்கவங்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்களால் உதவிகள் வந்து சேரும். முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மாதம். சித்திரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் வந்து குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்தும் செயல்களிலும் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை கவர்றதுக்கு புதிய திட்டங்களெல்லாம் தீட்டுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கன்னி ராசி என்பர்களை பொறுத்தளவில் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெருமாளை வந்து தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த காரிய அனுகூலம் வந்து கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீரும். சரிங்களா? உங்களுக்கு இரு இருந்து கொண்டிருக்கக்கூடிய கவலை நீங்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு. அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தோம் அப்படின்னா வியாழன், புதன், ஞாயிறு. இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் வெற்றியடையலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.